இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். நாம் தொடர்ந்து தேவார பதிகங்கள், 12 திருமுறைகளிலே இருக்கக்கூடிய பதிகங்களை பற்றி தான் நாம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, திருமணமாக வேண்டும் அப்படின்னா எந்த பதிகத்தை பாடினால் திருமணமாகும்? இப்போ நிறைய இளைஞர்களாகட்டும், நிறைய பெண்களாகட்டும், எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, திருமணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு சிக்கலாக இருக்கிறது. நிறைய பேருக்கு திருமணமாகவில்லை என்பது ஒரு பெரும் கவலையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்க்க முடிகிறது. அவர்களினுடைய தேவைகளுக்கு ஏற்ற வரன்கள் கிடைப்பதில்லை அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஏராளமான காரணங்கள் இருக்கின்றன. எந்த காரணம் இருந்தாலும் அந்த காரணங்களை எல்லாம் கடந்து நாம் அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதற்கான பதிகங்கள் நம்முடைய 12 திருமுறைகளிலே அமைந்திருக்கிறது. இப்போ ஒரு இடத்துல வேலை வாங்க போகணும் அப்படின்னு சொன்னா பரிந்துரை கடிதம் எடுத்துக்கிட்டு போறது, எடுத்துக்கிட்டு போய் கொடுத்தோம்னா அதுக்கான ஒரு தனி மதிப்பு என்ற ஒன்று இருக்கு. அந்த பரிந்துரை செய்யக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா, அந்த நிறுவனத்துக்கு உரிமை உடையவர்களாக, அந்த நிறுவனத்துக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்களாக இருந்தால் அந்த பரிந்துரை மறுக்கப்படாது, உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். உடனே அவர்களும் அந்த வேலையிலே அமர்ந்து விடுவார்கள். அந்த மாதிரி தான் இந்த திருமுறை பாடல்கள் என்பது ஒரு பரிந்துரை கடிதம் மாதிரி. இதை நாம் இறைவனிடத்திலே நாம் போய் சொல்லும்போது இறைவனினுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது மிக உறுதியான ஒன்று. அதனால்தான் இந்த தேவார பதிகங்கள் இன்றளவும் மக்கள் மனதிலே நிலைத்து நிற்கின்றன என்பதற்கு இதெல்லாம் ஒரு காரணம்தான். ஒரு முறை ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு தலமாக சென்று சிவபெருமானை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களை எல்லாம் மனம் மகிழச் செய்து இறைவனினுடைய பெருமையையும் எல்லா இடங்களிலேயும் உணர்த்தும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி போகும்போது ஒரு இடத்திலே ஒரு ஊர், திருமருகல் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே சென்று இறைவனை வணங்கி அவருடைய அடியார்கள் சூழ, எப்போதுமே ஞானசம்பந்தர் தனித்து செல்ல மாட்டார், அவருடைய அடியார்கள் எல்லோரும் சேர்ந்துதான் செல்வார்கள். அங்கே மடங்கள் இருக்கும். சிவனடியார்களிடத்திலே நிறைய பாடல்களை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் பேசிக்கொண்டிருப்பார்கள். நேரம் கடந்து போகும். அப்படி ஒரு நாள் நேரம் கடந்து விட்டது.
இரவு பொழுது, நல்ல இரவு பொழுதும் வந்து விடுகிறது. திடீரென்று ஞானசம்பந்த பெருமானுக்கு யாரோ அழுவது போல ஒரு சப்தம் கேட்கிறது. ஒரு பெண் குரலாக இருக்கிறது அது. உடனே யார் அழுவது என்று அவர் தேடி பார்க்கிறார். தன்னுடைய தொண்டர்களிடத்திலே தன்னுடைய குழுவினரோடு போய் பார்க்கும்போது மண்டபத்திலே ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார். உடனே அவளை பார்த்து அவர் கேட்கிறார், நீ யாரம்மா, எதற்காக அழுகிறாய் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த பெண் சொல்கிறாள், என்னுடைய ஊர் வைப்பூர், அதுதான் என்னுடைய ஊர். அந்த ஊருக்கு தலைவனாக இருக்கக்கூடியது எங்க அப்பா. எங்க அப்பாவினுடைய பெயர் தாமன் அப்படின்னு பேர். எங்க அப்பாவுக்கு 7 பெண்கள் இருக்கிறார்கள். எங்க அப்பா என்ன பண்ணாரு அப்படின்னா, என்னுடைய மாமனுக்கு திருமணம் செய்து தருகிறேன்னு அவரிடத்துல இருந்த பணத்தை ஒவ்வொரு முறையும் வாங்கி கொள்வார் எங்க அப்பா. இந்த பெண்ணை நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரிடத்திலே பணத்தை பெற்றுக்கொள்வார். ஆனால் திருமணம் பண்ணாம வேற ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருவார். இப்படி 4 பெண்களையுமே அவர் திருமணம் செய்து கொடுத்து விட்டார். அதனால எனக்கு இப்படியே நம்முடைய தந்தை நம்ம மாமாவை ஏமாற்றி கொண்டே இருக்கிறாரே என்ற ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டது. அதனால நான் என்ன பண்ணேன், அவரை அழைத்து கொண்டு என் தந்தை தாயை விட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி நாங்கள் வந்துவிட்டோம். 2 பேரும் திருமணம் செய்து கொண்டு எங்காவது ஒரு ஊரிலே சென்று வாழ்வது என்று தீர்மானமும் செய்து விட்டோம். அப்படி வந்து இந்த திருமருகல்ல இருக்கக்கூடிய மண்டபத்திலே இரவு பொழுதான காரணத்தினாலே நாங்கள் தங்கிவிட்டோம். அந்த நேரத்திலே ஒரு பாம்பு வந்து என்னுடைய மாமனை தீண்டி விட்டது. நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லை. தொட்டு அழக்கூட உரிமையற்றவளாக, என்ன சொல்லி அவரை அழைப்பது என்ற கூட ஒரு நிலை இல்லாதவளாக தடுமாறி நிற்கிறேன். எங்கே போவது என்று எனக்கு தெரியவில்லை. இவரை என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. இருதலை கொள்ளி எறும்பு என்பது போல நான் தவித்து போய் நிற்கிறேன். நான் என்ன செய்வது, ஒன்றும் புரியாமல் அழுது கொண்டிருக்கிறேன் என்று ஞானசம்பந்தரிடத்திலே சொல்லி அழுகிறார். உடனே ஞானசம்பந்தர் பார்க்கிறார். அழாதே என்று சொல்லிவிட்டு சிவபெருமானை பார்த்து, நீ மனது வைத்தால் எல்லாமே நடக்கும், திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை என்பதுதானே உண்மை. அதனாலே சடையாய் எனுமால் சரண்ணி எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடைவார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. இறைவா, இது உனக்கே தகுமா? இவளுக்கு இப்படி ஒரு மெலிவு ஏற்பட்டு விட்டதே, இதற்கு நீ என்ன சொல்ல போகிறாய் என்று இறைவனிடத்திலே முறையிடுகிறார். ஞானசம்பந்த பெருமான் முறையிடாமலே அள்ளி கொடுத்தவன் இறைவன். இவருடைய முறையீட்டை இறைவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. உடனே அவர் என்ன பண்றாரு, சற்று நேரத்தில் இந்த பாடல் பாடிய அளவிலே தலைக்கேறி இருந்த நஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு அவர் எழுகிறார். அந்த பாம்பு தீண்டிய அந்த மனிதர் எழுந்து நிற்கிறார். உடனே அந்த பெண்ணும் அவரும் ஞானசம்பந்தரின் திருவடிகளிலே விழுந்து வணங்குகிறார்கள். வணங்கிய அளவிலேயே ஞானசம்பந்த பெருமான் 2 பேருக்கும் திருமணம் செய்து வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அதன் பிறகு அவர்களினுடைய குடும்ப வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று ஒரு பதிகம் ஞானசம்பந்த பெருமானினுடைய வரலாற்றிலே இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மாணிக்க வாசகர் சொல்லுவாங்க, திருவாசகத்துக்கு உருகார் உருவாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்க வாசகருக்காக இறைவனே அடி வாங்குறாரு மன்னரிடத்திலே அப்படிங்கிற கதைகளை எல்லாம் நாம் திருவிளையாடல் புராணத்திலே பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு வேலைக்காரனாக, ஒரு குதிரை சேவகனாக இறைவனே வருகிறார் அப்படின்னா மாணிக்க வாசகரின் பெருமையை எப்படிங்க நம்ம எடுத்து சொல்ல முடியும்? அவ்வளவு உயர்ந்த, இறைவனிலும் உயர்ந்தவரோ என்று கருதக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த அடியவராக இருக்கக்கூடிய மணிவாசக பெருமான் அன்னை பத்து என்று திருவாசகத்திலே ஒரு 10 பாடல் பாடியிருக்கிறார். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் என்று சொல்லக்கூடிய அன்னைப்பத்து என்ற பாடல் ஒரு 10 பாடல் இருக்கிறது. அந்த 10 பாடலையும் படித்தாலும் மனதுக்கு ஏற்ற, நம்முடைய தன்மைக்கு ஏற்ப, நம்முடைய தேவைக்கு ஏற்ற வாழ்க்கை துணை நமக்கு அமையும் என்பதும் ஒரு நிச்சயமான உண்மை. இந்த பாடல்களை நாம் தினந்தோறும் நம்பிக்கையோடு பாடிக்கொண்டிருப்போமேயானால் நிச்சயமாக அந்த வீட்டிலே திருமணம் நடக்கும் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. செய்து பாருங்கள், அதனுடைய பலனை நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.